வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, amitsha சில செய்தித்தாள்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காருல, இதுதாங்க இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the topic. அதில் சமீபத்தில் நடந்த இஷ்யூஸ் எல்லாத்துக்கும் கட் அண்ட் ரைட்டாக பதில் சொல்லியிருக்காரு. கீழடி விவகாரத்தை வச்சு திமுக வந்து பாலிடிக்ஸ் பண்ணாங்களே, அதுக்கு வந்து amitsha பதிலடி கொடுத்துருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் திமுக பாலிடிக்ஸ் பண்ணாங்களே, அதுக்கு amitsha என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எங்கேயாவது மத்திய அரசாங்கம் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஏதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லியிருக்கோமா? ஏதாவது ஒரு சட்டம் பில்லு இது மாதிரி ஏதாவது நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோமா? இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஏன் திமுக பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா, udhayanithi stalin ஐ முன்னிலைப்படுத்துறதுனால திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு, மக்களுடைய கவனத்திலிருந்து அதை திசை திருப்புவதற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கு. ஸோ இதுல இருந்தெல்லாம் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக தான் இல்லாத ஒரு விஷயத்தை பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு amitsha தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேசியிருக்காரு. இது மாதிரி இது மாதிரி amitsha கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பதில் சொல்லியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசுபொருள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் குறித்து என்ன சொல்லியிருக்காரு? என்டிஏ அரசு அமையும், அந்த அரசுல பாஜக டெஃபினட்டா அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாரு. இது அதிமுகக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. வைகை செல்வன்லாம் என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சியை வந்து மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுக்க, பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க இந்த பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில அதிமுகவினர், ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர், ஏன்னா அரசியல் விமர்சகர்கள் தான் ஜேவிசி ஸ்ரீராமா இருக்கட்டும், கோலாகல சீனிவாசு, ரங்கராஜ் பாண்டே சில சமயங்களில் இவங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி அப்படின்னு amitsha எந்த இடத்துலையும் சொல்லலை, கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு அப்படின்னு அதிமுகவுக்கு டிஃபெண்ட் பண்ணிக்கிருந்தாங்க. இப்போ ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், ஒரு சில பாஜக நிர்வாகிகளே அண்ணாமலை ஃபாலோவர்ஸை வந்து எதிர்த்தாங்க. கூட்டணி ஆட்சி நீங்க ஏன் சொல்றீங்க, கூட்டணியை உடைக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களை சில பாஜக நிர்வாகிகள் எதிராக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் என்ன சொல்றாங்களோ, இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா வார் ரூம் வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த வார் ரூம் என்ன சொன்னிச்சோ அதை தான் அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சில பாஜக நிர்வாகிகள் அதிமுகவினர்லாம் தினமலர் மற்றும் டிடி நெக்ஸ்ட் இந்த பத்திரிகையில வெளியான அந்த அமித்ஷாவுடைய நேர்காணல் பேட்டி குறித்து ஷேர் பண்ணாம தினத்தந்தியுடைய பேஜை வந்து ஷேர் பண்றாங்க. ஏன்னா தினமலர் மற்றும் டிடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஹெட்லைனாவே இதை தான் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ டிடி நெக்ஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா coalition government in twenty twenty six அப்படின்னு கொட்டை எழுத்துல தலைப்பு கொடுத்துருக்காங்க. amitsha சொன்னதாக தலைப்பு கொடுத்துருக்காங்க டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற பத்திரிகை. தினமலரும் அப்படிதான் தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் தினத்தந்தி மட்டும் இந்த கூட்டணி ஆட்சி குறித்து amitsha சொன்னது பற்றி அவங்க ஹெட்லைனாக கொடுக்கல. அதனால இப்போ அந்த சில அரசியல் விமர்சகர்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க, தினத்தந்தியுடைய அந்த ஆர்டிக்கிளை மட்டும்தான் ஷேர் பண்ணுறாங்க. உடனே அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் கேட்குறாங்க, ஏன் தினமலர் டிடி நெக்ஸ்டுடைய ஆர்டிக்கல்லாம் ஷேர் பண்ண மாட்டீங்களா? ஏன் அதில் தான் கொலிஷன் கவர்மெண்ட் இருக்கா? ஏன் இப்படி துரோகம் பண்ணுறீங்க? இனிமேலாவது உறக்க சொல்லுங்க, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அவசியம், தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஐம்பது அறுபது தொகுதிகள் கிட்ட பாஜகவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத இனியாவது போல்டா சொல்லுங்க. டெல்லி மேலிடமும் அதே முடிவில் தானே இருக்காங்க, அப்போ ஏன் தயங்குறீங்க அப்படின்னு அண்ணாமலை ஃபாலோவர்ஸு தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு, இன்னைக்கு சென்னையில் முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துருக்காரு. அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கையில் வந்து ஒரு கர்ச்சீஃப் வச்சிருக்காங்க. அந்த கர்ச்சீஃபில் விஜயுடைய உருவம் பொறிக்கப்பட்ட கர்ச்சீஃபு, அதை எடுத்து முதலமைச்சர் stalin அவர்கள் பேசும்போது காட்டுற மாதிரி சைகை பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக இப்போ காவல்துறை அந்த இரண்டு இளைஞர்களை தேடிக்கு இருக்காங்க. அந்த இரண்டு இளைஞர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஸோ இதற்கு எதிர்கட்சிகள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ modi அவர்கள் தமிழகம் வரும்போது அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக கருப்பு கொடியெல்லாம் நீங்க காட்டலையா? ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் எல்லாம் உரிமை இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது கர்ச்சீஃபை காட்டினதுக்காக, விஜயுடைய உருவம் பொறிக்கப்பட்ட கர்ச்சீஃபை எடுத்து காட்டினதுக்காக எதுக்காக அவங்கள காவல்துறை தேடி இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் இப்போ பதிவுகள் போடுறாங்க. இது பேசுபொருள். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர் வருகை தருகிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சீனாவுக்கு போயிருந்தார், ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக சீனா போயிட்டு இப்போதான் டெல்லி ரிட்டர்ன் ஆயிருக்காரு. இப்போ டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலமாக கோயம்புத்தூர் வர இருக்காராம். காரணம் என்னன்னா, ராஜ்நாத் சிங் அவர்களுடைய மனைவி முதுகு தண்டுவட இஷ்யூ காரணமாக கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய மனைவியை பார்ப்பதற்காக ராஜ்நாத் சிங் அவர்கள் தனி விமானம் மூலமாக கோயம்புத்தூர் ரீச் ஆகிறாரா இன்னைக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ட்ரம்ப் இருக்கார்ல, நான் நிறைய மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன், அந்த வரிசையில இந்தியா பாகிஸ்தானுடைய போர் நிறுத்தத்தை முக்கியமானதாக குறிப்பிடலாம் அப்படின்னு ட்ரம்ப் இதோட பதினெட்டாவது வாட்டி பேசியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் இடையான மோதலை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன், நான் தான் காரணம் இவங்க ரெண்டு பேருக்கான ஃபைட்டு நிறுத்தப்படுறதுக்கு அப்படிங்கிறத ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பதினெட்டாவது வாட்டி பேசியிருக்காரு இன்னைக்கு. இந்த வியாதிக்கு மருந்தே இல்லையா பாஸ் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.